3 ஆண்டுகளுக்கு கணக்கிட்டால் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் வந்து 183 ரூபா. ஆக 5% ஆண்டு வட்டி வீதத்தில் கிடைத்தால் அசலின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. நமக்கு இங்கே 3 வருஷத்துக்கு டிஃப்ரெண்ட்டுக்கு வந்து 3 ஆண்டு வித்தியாசம். 3 ஆண்டு வித்தியாசத்துக்கு ஃபார்முலா வந்து P into R by 100 the whole square 3 plus R by 100. 3 ஆண்டு வித்தியாசத்துக்கு நமக்கு இங்கே கேட்டிருக்கிறது என்ன கேட்டிருக்காங்க? அசல் தான் கேட்டிருக்காங்க. அதனால் பி வச்சுட்டு எத்தனை சதவீதம்? 5%. 100 ஸ்கொயருங்கிறனால ரெண்டு தடவை போட்டுக்கிடுவோம். 3 ப்ளஸ் 5 பை 100. இந்த ஈக்குவல்ட்டு வந்து 183, 183 ரூபா பண்ணோம். இப்போ இது இங்கேருந்தே நம்ம இதை கேன்சல் பண்ணோம்னா இது 20, இது வந்து அடித்தோம்னா 20 வரும். இப்போ இங்கே பி இன்ட்டு 1 பை 20 இன்ட்டு 1 பை 20. இதை பார்த்தோம்னா 305 வரும். 3 இன்ட்டு 100 ப்ளஸ் 5. அப்போ 305 பை 100 ஈக்குவல் டு 183. இந்த 305 அடித்தோம்னா, அஞ்சால் அடித்தோம்னா 6 1 61, கீழே வந்து ஒரு 20. இப்போ இந்த 61ஐயும் இந்த 183ஐயும் அப்படி டேரெக்டாக கேன்சல் பண்ணலாம். 3 வரும். அப்போ பி ஈக்குவல் டு 3 இன்ட்டு 20 இன்ட்டு 20 இன்ட்டு 20. இதை மல்டிப்ளை பண்ணுங்கள். 2 4 4 2 8, 7 8 3 24, 24 1 2 3 0. அப்போ 24,000 அசல்.